வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 7/11/2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகுகாலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:08, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:48 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை 6:58 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. யோகம் இன்று காலை 6:07 வரை மரண யோகம், பின்பு காலை 6:58 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 6:58 வரை சித்திரை, பின்பு சுவாதி. மேஷராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் அதிகமாகும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தேக நலனில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. பேச்சு திறமையால் வருமானம் கூடும். பணியில் லாபமான நிலையும் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மன அமைதியுடன் செயல்படுவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ரோகிணி மாற்றங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் அலைச்சல்கள் கூடும். மிதுனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். விவசாயம் தொடர்பான துறைகளில் அனுபவங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மற்ற ஊழியர்களின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரேஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூசம் வளமான நாள். கடகராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் திறமைகள் கூடும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். உதவிகளும் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் நட்புகள் உண்டாகும். பூசம் திறமைகள் கூடும். ஆயில்யம் உதவிகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, சொந்த பந்தங்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். அனுகூலங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் ஒத்துழைப்புகள் கூடும். பூரம் நினைத்தது நிறைவேறும். உத்திரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தேகநலனில் முன்னேற்றம் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நேர்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் தேகநலன் சீராகும். ஹஸ்தம் மனக்கசப்புகள் நீங்கும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் நிதானம் தேவை. நட்பு வட்டாரம் விரிவடையும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் கடமைகள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மைகள் உண்டாகும். பண பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் போது நிதானமாக செயல்படவும். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நல்ல விதமான மாற்றங்கள் உண்டாகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் யோசித்து செயல்படவும். கேட்டை வளர்ச்சிகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆர்வமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆதாயங்கள் கூடும். லாபமான நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் ஆதரவுகள் கூடும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் ஆர்வம் ஏற்படும். பூராடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திராடம் யோசித்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சொந்த பந்தங்களின் மூலம் ஆர்வமான நிலை உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் நினைத்தது நிறைவேறும். செலவுகள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் நெருக்கடிகள் நீங்கும். திருவோணம் ஆர்வம் ஏற்படும். அவிட்டம் செலவுகள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வயதானவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். லாபமான நிலை உருவாகும். நிதானமாக செயல்படுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள்.
லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மீன ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். லாபமான நிலை எதிலும் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ரேவதி ஆதரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.